TNPSC quick revision வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த வீடியோ பதிவில் பாரதிதாசன் ரிலேட்டடான கொஸ்டின்ஸ் எல்லாமே பார்க்க போறோம். பாவேந்தர் பாரதிதாசன் பாடியது ஆப்ஷன் ஏ பழமை இருந்த நிலை கிளியே பாமரர் ஏதறிவர். ஆப்ஷன் பி தேனொக்கும் செந்தமிழே நீ கனி நான் கிளி. ஆப்ஷன் சி சத்தியத்தின் நித்தியத்தை நம்பும் யாரும் சேருவீர். ஆப்ஷன் டி தோள்கள் உனது தொழிற்சாலை நீ தொடுமிடமெல்லாம் மலர் சோலை. ஸோ இந்த ஆப்ஷனை பொறுத்த வரைக்கும் option B is the right answer. தேனுக்கும் செந்தமிழே நீ கனி நான் கிளி. அதுக்கு அடுத்தது பாருங்க, திருக்குறளின் பெருமைகளை போற்றி இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே என புகழ்ந்து பாடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா so option B Bharathidasan. So இது வந்து ரிப்பீட்டடாக கேட்கக்கூடிய கொஸ்டின்ஸ். அதுக்கு அடுத்தது பாருங்க, அடுத்த கொஸ்டின் பேப்பர்லையும் இது வந்து கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே வந்து 2014. அதுக்கு அடுத்தது இந்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா 2016 வந்த கொஸ்டின். இப்போ இது வந்து ரிப்பீட்டடாக கேட்டிருக்கு. இப்போ தான் நம்ம பார்த்தோம், இணையிலை முப்பாலுக்கு இந்நிலத்தை என்ற தொடரை பாடிய கவிஞர் யாருன்னு பார்த்தீங்கன்னா option D is the right answer, Bharathidasan. அடுத்த கொஸ்டின் பாருங்க, பாரதிதாசனார் எச்சிறப்பு பெயரால் அழைக்கப்படுகிறார்? ஆப்ஷன் ஏ புரட்சி கவிஞர், ஆப்ஷன் பி தேசிய கவிஞர், ஆப்ஷன் சி உவமை கவிஞர், ஆப்ஷன் டி கவிக்குயில். ஸோ இதுக்கான answer option A is right answer, புரட்சி கவிஞர். நெக்ஸ்ட் கொஸ்டின், குயில் என்ற இதழை நடத்தியவர்? Option A Suratha, option B Vanidasan, option C Bharathiyar, option D Bharathidasan. So இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா option D Bharathidasan. Next question, கண்ணல் பொருள் தரும் தமிழே நீ ஒரு பூக்காடு நானோர் தும்பி என்று தமிழின் மீது காதல் கொண்டு பாடிய கவிஞர் யார்? ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா option A Bharathiyar, option B Subburathinam, option C Ramalinga Pillai, option D Suratha. So இங்கே வந்து பார்த்தீங்கன்னா option B is the right answer, Subburathinam. இங்கே பாரதிதாசனோட இயற்பெயர் வந்து கொடுத்துருக்குறாங்க. இப்போ ஒரு கவிஞரோட இயற்பெயர் கூட வந்து கொடுத்து அது ஆப்ஷனாக வந்து கேட்பாங்க. ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக நம்ம படிக்கும் போதே அந்த கவிஞர் யார், அவரோட இயற்பெயர் என்னன்னு முதற்கொண்டு நம்ம படித்து வச்சுக்கிறது நல்லது. அதுக்கு அடுத்தது பாருங்க, பொறுத்துக. ஓகேங்களா? சிறப்பு அடைமொழி பெயர், இங்கே பெயர். தமிழ்நாட்டின் ரசுல் கம்சதேவ் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாரதிதாசன். அதுக்கு அடுத்தது தமிழ்நாட்டின் மப்பசான் புதுமை பித்தன். அதுக்கு அடுத்தது தமிழ்நாட்டின் வால்டர் ஸ்காட் கல்கி. தமிழ்நாட்டின் ஜேன் ஆஸ்டின். இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா அனுத்தமா. ஸோ ஆப்ஷன் பாருங்க, 3142 அப்படின்னு வந்திருக்கு. அப்போ option B is the right answer. Next question, சூரிய ஒளி பெறாத செடியும் பகுத்தறிவு ஒளி பெறாத சமுதாயம் வளர்ச்சி அடையாது என உணர்ந்தவர்? Option A Bharathi, option B Suratha, option C Bharathidasan, option D Kavimani. Answer option C Bharathidasan. Next question, பொருத்தமான விடையை தேர்வு செய்க. தெள்ளு தமிழ்நடை சின்னஞ்சிறிய இரண்டடிகள் திருக்குறள் குறித்து இப்படி கூறியவர் யார்? இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா option D is the right answer, Bharathidasan. Next question பாருங்க, இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே. இது பாருங்க, இந்த கொஸ்டின் ரொம்ப ரிப்பீட்டடாக வந்துட்டே இருக்கு. Option A Bharathiyar, option B Suratha, option C Bharathidasan, option D Kannadasan. இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பாரதிதாசன். இது வந்து 2017 கேட்ட கொஸ்டின். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே, திரும்ப அதே கொஸ்டின் வந்து ரிப்பீட்டட் ஆயிருக்கு. Option B is the right answer, Bharathidasan. எளிமையினால் ஒரு தமிழன் படிப்பில்லை என்றால் இங்குள்ள எல்லாரும் நானிடமும் வேண்டும் என பாடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா option A Bharathidasan. Next question, தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை, இது யார் கூற்று? Option A Bharathiyar, option B Bharathidasan, option C Kannadasan, option D Vanidasan. இதுக்கான answer option B Bharathidasan. 2018 இந்த கொஸ்டின் வந்து வந்திருக்கு. நெக்ஸ்ட் கொஸ்டின், செந்தமிழை செழுந்தமிழாக காண ஆர்வம் கொண்ட கவிஞர். செந்தமிழை செழுந்தமிழாக ஆர்வம் கொண்ட கவிஞர். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி பாரதிதாசனார். நெக்ஸ்ட் கொஸ்டின், பாவேந்தர் பாரதிதாசனால் எழுதப்பட்ட சாகித்ய அகாதமி பரிசு பெற்ற நாடக நூல் எது? பாவேந்தர் பாரதிதாசனால் எழுதப்பட்ட சாகித்ய அகாதமி பரிசு பெற்ற நாடக நூல். இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா option D is the right answer, Pisiranthaiyar. Option A Cherathandavam, option B Kudumba Vilakku, option C Kurinji Thirattu, option D Pisiranthaiyar. இதுக்கான answer option D is the right answer. Next question, இணையிலை முப்பாலுக்கு திரும்ப அதே கொஸ்டின் ரிப்பீட் ஆயிருக்கு பாருங்க. Option A is the right answer, Bharathidasan. Next question, கண்ணல் பொருள் தரும் தமிழே நீ ஒரு பூக்காடு நானோர் தும்பி என்று தமிழ் காதல் கொண்டு வாழ்ந்தவர். இந்த கொஸ்டின் நம்ம ரிப்பீட்டடாக பார்க்குறோம், ஓகேங்களா? ஸோ பாரதிதாசன். இந்த கொஸ்டின் சீரீஸில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எந்தெந்த கொஸ்டின்லாம் வந்து ஒரு டாப்பிக்கில் ரிப்பீட்டடாக வரக்கூடிய கொஸ்டின்ஸ் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிருக்கும். இப்போ பாரதியாரை பற்றின டீட்டெயில் நம்ம பார்க்கும்போது பாரதியார் டாப்பிக்லேயே ரிப்பீட்டடான கொஸ்டின்ஸ் என்ன, பாரதிதாசன்னா பாரதிதாசன் என்ன ரிப்பீட்டடான கொஸ்டின்ஸ், திருக்குறள் டாபிக் பார்க்கும்போது அதில் என்ன ரிப்பீட்டடான கொஸ்டின்ஸ், பெரிய புராணமாக இருக்கட்டும், 10 பாட்டு 8 தொகையாக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் அதில் என்ன ரிப்பீட்டடான கொஸ்டின்ஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவாக இருந்தாலே அந்த கொஸ்டின்ஸ் வந்து இந்த எக்ஸாமில் ரிப்பீட்டடாக வரும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஆன்சர் வந்து தெரிய வந்துடும். ஸோ அதுக்காக இந்த ப்ராக்டிஸை நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். ஓகேங்களா? ஸோ அதுக்கு அடுத்த கொஸ்டின் பாருங்கள். புரை தீர்ந்த வாழ்வினிலே அழைத்து செல்லாத தில்லை பொதுமறையான திருக்குறளில். புரை தீர்ந்த வாழ்வினிலே அழைத்து செல்லாதது இல்லை பொதுமறையான திருக்குறளில் என திருக்குறளை போற்றியவர். ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா option C is the right answer, Bharathidasan. Next question பாருங்க. உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு என்ற கொள்கையை உயிர் மூச்சாய் பெற்றவர். இந்த கொஸ்டின்ல ரிப்பீட்டடாக வரக்கூடிய கொஸ்டின், ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான question. Option A Bharathiyar, option B Bharathidasan, option C Suratha, option D Kavimani. So இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா option B is the right answer, Bharathidasan. Next question, Bharathidasan எழுதிய பிசிராந்தையார் என்னும் நூல். ஆப்ஷன் ஏ கவிதை, ஆப்ஷன் பி உரைநடை, ஆப்ஷன் சி நாடகம், ஆப்ஷன் டி சிறுகதை. இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி நாடகம். இதே கொஸ்டின் நம்ம இன்னொரு வருஷம் எப்படி கேட்டிருந்தாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துருந்தோம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. பாரதிதாசன் புரட்சி கவிஞர் என அழைக்கப்படுகிறார். ஆப்ஷன் ஏ பாரதிதாசன் புரட்சி கவிஞர் என அழைக்கப்படுகிறாரா? பாரதி புரட்சி கவிஞர் என அழைக்கப்படுபவர் யார்? பாரதிதாசன் புரட்சி கவி என அழைக்கப்படுவது ஏன்? ஆப்ஷன் டி பாரதிதாசன் எவ்வாறு அழைக்கப்படுகிறார்? இதுக்கான கொஸ்டின் எப்படி இருக்கும்னா இது மாதிரி தான் இருக்கணும். Option D is right answer, Bharathidasan எவ்வாறு அழைக்கப்படுகிறார். நெக்ஸ்ட் கொஸ்டின், பாரதிதாசனார் இயற்றிய நாடக நூல் எது? இது ரொம்ப ரிப்பீட்டடான கேட்குற கொஸ்டின், நோட் பண்ணிக்கோங்க. இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பிசிராந்தையார். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. பொதுமறையான திருக்குறளில் இல்லாததில்லை என்று திருக்குறளை போற்றி புகழ்ந்தவர் யார்? Option A Bharathiyar, option B Suratha, option C Bharathidasan, option D Vanidasan. So இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி பாரதிதாசன். இது வந்து 2022ல வந்து கேட்ட கொஸ்டின். நெக்ஸ்ட் கொஸ்டின், கல்வி இல்லாத பெண்கள் கலர் நிலம் என்றவர் Bharathidasan. Option B is right answer, Bharathidasan. Next question பாருங்க. பாரதிதாசன் எழுதிய பிசிராந்தையார் என்னும் நாடக நூலுக்கு கொடுக்கப்பட்ட விருது. ஆப்ஷன் ஏ சாகித்ய அகாதமி விருது, ஆப்ஷன் பி சோவியத் நாட்டு விருது, ஆப்ஷன் சி தாமரை திருவிருது, ஆப்ஷன் டி குடியரசுத் தலைவர் விருது. இதுக்கான answer option A is right answer, Sahitya Akademi விருது. நெக்ஸ்ட் கொஸ்டின், பாரதிதாசன் குடும்ப விளக்கு என்னும் நூலில் எப்பகுதியில் விருந்தோம்பல் என்னும் தலைப்பில் கவிதை படைத்துள்ளார்? இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஐந்தாம் பகுதி, ஆப்ஷன் பி நான்காம் பகுதி, ஆப்ஷன் சி இரண்டாம் பகுதி, ஆப்ஷன் டி முதல் பகுதி. இதுக்கான answer option C is right answer, இரண்டாம் பகுதி. நெக்ஸ்ட் கொஸ்டின், இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே என பாடியவர். Option A Bharathiyar, option B Bharathidasan, option C Suratha, option D Vanidasan. இதுக்கான answer option B is right answer, Bharathidasan. இது வந்து ரிப்பீட்டடாக கேட்கக்கூடிய கொஸ்டின். அடுத்தது, பெண் எனில் பேதை என்ற எண்ணம் இந்நாட்டில் இருக்கும் வரை உருப்படல் என்பது சரிபடாது என பாடியவர் யார்? ஸோ இதுக்கான answer option B is right answer, Bharathidasan.
ஸோ இதோட நம்ம 2014லேருந்து 2024 வரைக்கும் ஸோ பாரதிதாசனை பற்றின எல்லா கொஷின்ஸும் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இதுக்கான ஆன்சர் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷனில் பாரதிதாசன் தான் நம்ம குறிக்கிறது மாதிரி இருக்கும். ஏன்னா பர்டிகுலராக பாரதிதாசனை பற்றின டீட்டெயில் நம்ம பார்க்கும்போது, கொஷின்ஸ் பார்க்கும்போது ஆன்சர் என்னமோ பாரதிதாசன் தான் இருக்கும். ஆனால் எப்படிப்பட்ட கொஷின்ஸ் வந்து கேட்குறாங்க, என்ன பாடல் வரிகள் வந்து கொடுத்துருக்குறாங்க, இந்த டாப்பிக்லேருந்து என்ன மாதிரியான ரிப்பீட்டட் கொஷின்ஸ் வந்து வருது, அதிகமான ரிப்பீட்டட் கொஷின்ஸ் எந்த மாதிரியான கேட்குறாங்க அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரிய வரும். ஸோ அதனால தான் இந்த சீரீஸை நம்ம எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கோம். ஓகேங்களா? So thank you friends, this is Vijay from Dhuruvam Academy.